கரூர்ல நடந்த இந்த தவெக கூட்டத்தில் உயிர் சேதம் கடுமையாகி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இதற்கு யார் காரணம் அப்படின்ற சர்ச்சை தற்போது வேகம் எடுத்துள்ளது. தவெகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து திமுக அரசு தான் காரணம்ன்றாங்க. திமுகவை கேட்டால் இதுக்கு தவெகவினுடைய பொறுப்பின்மை தான் காரணம்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டினுடைய பொறுப்பு டிஜிபியாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர் சில முக்கியமான பாயிண்ட்டுகளை வந்து முன்வைக்கிறார். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தவெகவினர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னா, எங்களுக்கு வந்து இந்த பிரச்சாரம் செய்ய அனுமதித்த இடம் அப்படின்றது ரொம்பவே குறுகலானது, அதுதான் வந்து இந்த டிராஜடிக்கு முதல் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டிஜிபி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து ஏற்கனவே தவெகவினர் கூட்டம் நடத்துனாங்க, அந்த கூட்டத்தை எல்லாம் நாங்கள் வந்து வாட்ச் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி இந்த எல்லா பகுதியிலையுமே கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் வந்தது. ஸோ தவெகவினர் வந்து ஃபர்ஸ்ட் எந்த இடத்த கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், லைட் ஹவுஸ் ரவுண்டானா பக்கத்தில் ஒரு இடம், அப்புறம் உழவர் சந்தை, இந்த பகுதியை தான் வந்து ஃபர்ஸ்ட்டு பிரச்சாரம் நடத்துறதுக்கு கேட்டாங்க. இந்த இடம் ரொம்ப குறுகலானதுன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி நடந்த இடத்த வந்து கொடுத்தோம். ஏன்னா தவெகவினர் கேட்ட இடம் அப்படின்றது இதை விட குறுகலானது அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி தரப்புல ஒரு விளக்கம் கொடுக்கப்படுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தவெகவினர் கிட்டத்தட்ட 10,000 பேர் வருவாங்க இந்த கூட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்டிமேட் கொடுத்தாங்க. அதை விட இன்னுமே கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி போலீஸ் ப்ரிப்பரேஷனோட தான் இருந்தது. ஆனால் வந்த கூட்டம் எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 27,000 பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரத்தையும் டிஜிபி அவர்கள் தருகிறார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டம் நடத்துறதுக்கு தவெக அனுமதி வாங்கிய நேரம் அப்படின்றது மதியம் 3 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும். ஆனால் தவெகவோட அஃபீஷியல் ஹேண்டில் விஜய் வந்து 12 மணிக்கே வந்துருவாருன்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் தான் அங்கே கட்டுக்கடங்காம கூட்டம் பகல்லையே வந்து சேர காரணமாயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து டிஜிபி அவர்கள் விளக்குகிறார். அதாவது விஜய் வந்து 12 மணிக்கே வந்துருவாரு அப்படின்னு தவெகவினுடைய அஃபிஷியல் ஹேண்டில் போட்டதுனால காலையில் 11 மணியிலிருந்தே வந்து அங்கே கூட்டம் வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. அவர்களுக்கு சாப்பாடு, தண்ணி எந்த வசதியும் இருந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னும் டிஜிபி சொல்றாரு. அப்புறம் கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விஜய்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனால் விஜய் வந்து எப்போ வந்தார் அப்படின்னு சொன்னால் 3 மணிக்கு வந்திருந்தா கூட அப்போவே பேசிட்டு அவர் வந்து போயிருக்கலாம். ஆனால் அவர் வந்தது வந்து 7:30 மணிக்கு. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் வந்து கூடிடுச்சு. அந்த கூட்டம் டயர்டாகவும் ரெஸ்ட்லெஸ்ஸாகவும் இருந்தது. இதுவும் ஒரு வந்து இந்த ஸ்டாம்பீட் நடந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு டிஜிபி தரப்புல சொல்லப்படுது. கடைசியா விஜய் அவர்கள் வந்ததே லேட்டு. ஆனால் அவருக்கு அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், விஜய் வந்த உடனே அவரை வந்து வரவேற்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்து காத்திருந்தது. அந்த கூட்டம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, விஜய் வந்து இந்த வென்யூக்கு வர வர அவரோடவே ஊர்வலமாக இந்த கூட்டமும் வந்திருக்கு.
ஸோ ஏற்கனவே வென்யூ பாயிண்ட்ல ஒரு கூட்டம் இருந்திருக்கு. அடுத்ததா விஜய் வரும்போது இன்னொரு கூட்டம் வந்து வந்திருக்கு. இதுவும் அங்க வந்து ஏற்பட்ட ஒரு நெருக்கடிக்கு மிக முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கிறதா டிஜிபி தரப்புல விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பொதுக்கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் அவர்களுடைய கட்சியினருக்கு ஒரு டிசிப்ளின் வேணும். ஏன்னா எவ்வளோ கூட்டம் வரும், தொண்டர்கள் எத்தனை பேர் வருவாங்க, அவங்களை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கட்சியிலையும் கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு தரணும். அந்த ஒத்துழைப்பும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை டிஜிபி அவர்கள் மறைமுகமாக குறிப்பிட்டதா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்க 2 நாட்களுக்கு முன்னாடி தான் அதிமுகவினுடைய ஒரு கூட்டமும் நடந்திருக்கு. அந்த கூட்டத்திற்கும் ஏராளமான தொண்டர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனா இந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமுமே நடக்கல. ஆனா 2 நாள் கழிச்சு அதே இடத்துல நடந்த தவெக கூட்டத்துல இவ்வளோ பெரிய சிக்கல் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அதற்கு தொண்டர்களுடைய ஒழுக்கமின்மையும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு புரிந்து கொள்ளப்படுது. கடைசியா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, விஜய் அவர்கள் இதற்கு முன்னாடி நடத்தின பொதுக்கூட்டங்கள், ரேலி இங்கேயுமே நம்ம பார்க்கிறோம். விஜயினுடைய ரசிகர்கள் அல்லது தவெக தொண்டர்கள் மரத்துல ஏறி குதிக்கிறது, கரண்ட் கம்பத்துல ஏறுறது, அப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா மேடையில ஏறின விஜயினுடைய ரசிகர் அவரை தூக்கி வீசினது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ முன்னதாகவே நமக்கு வந்து சில அறிகுறிகள் தென்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களில் ஒழுக்கமின்மை அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில திரும்பவும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடத்தும் போது அந்த கட்சியினர் நிச்சயமா கவனமா இருந்திருக்கணும். ஸோ நடந்த ஸ்டாம்பீட்ல அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.